வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. கார்த்தால எடுத்தோடனே டமால் அப்படின்னு போட்டு twenty three thousand three eighty வரைக்கும் இறங்கிட்டான் இண்டெக்ஸ். அதுக்கப்புறம் நம்ம டிஐஐ சும்மா இருப்பாங்களா? நம்ம மிடில் கிளாஸ் அவங்கள்ட்ட பணத்தை கொடுத்துருக்காங்களா ஆக்டிவ் ஃபண்டில். அவன் குதியில்னு கணக்கில் குதிச்சான். கணத்தில் குதித்து ஒரே பையிங், உங்கள் காசை வச்சு வாங்கிட்டே இருந்தான். நீங்கள் போடாட்டா கூட எப்படி உங்கள் காசை கொண்டு வராங்கிறதையும் நான் பேசுகிறேன். அந்த காசை கொண்டு வந்து மார்க்கெட்டில் கொட்டி கஷ்டப்பட்டு மார்க்கெட்டை ஏற்றினோம். ப்ளஸ் சிக்ஸ்டி வரைக்கும் போச்சு. நான் பேசுகிற சமயத்துக்குள்ளே எஃப்ஐஐ திரும்பி ஓடி வந்து டப்புன்னு ஒரு பெரிய கல்லை தூக்கி போட்டான். திரும்பி மைனஸ் டுவெண்ட்டி. பேங்க் நிஃப்டி ஒரு காலத்தில் மைனஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் போச்சு. கஷ்டப்பட்டு உங்கள் பணத்தை எடுத்து active mutual fund buy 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 பண்ணி டூ ஹண்ட்ரட் வரைக்கும் கொண்டு வந்தான். திரும்பி ஒரு கல்லை தூக்கி அங்கேருந்து போட்டான். மைனஸ் ஃபோர் டுவெண்ட்டியில் இருக்குது. ஒரு இழுபறியில் ஓடிட்டு இருக்குது. ரூபாய் இறங்குது, டாலர் கோல்டு ஏறுது. ஏழாயிரத்தி இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபாயில் இருக்குது, இருபத்தஞ்சு ரூபா ஏறிடுச்சு. நம்மெல்லாம் அஃபிஷியலாக மணி பேச்சில் மூவாயிரத்தி இரநூறுலேருந்து கன்சிடர் பண்ணிகிட்ருக்கிறோம். Hundred percent profit. Rupee புஷ்ஷுன்னு பலூனில் காற்று இறங்குற மாதிரி இறங்கிட்டே இருக்குது. நேற்றெல்லாம் நைன்ட்டி ஃபோர் வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் நேற்று கஷ்டப்பட்டு பம்ப் அடித்து மல்ஹோத்ரா சார் அதை எயிட்டி ஃபைவ் எயிட்டி சிக்ஸ் ஆக்கினார். இன்றைக்கி eighty five ninety ninety one trade ஆகிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் காசை தூக்கி அதில் போடுவாங்க, திரும்பி அது ஆகும். பட்டு என்றைக்கும் எயிட்டி சிக்ஸ் அஷ்யூர்டு. ஏன்னா பியூஷ்ஜி பியூஷ்ஜின்னு ஒருத்தர் இருக்கிறார், காமர்ஸ் மினிஸ்டர். அவர் மல்ஹோத்ராட்ட சொல்லியிருக்கார், நீங்கள் ரேட் கட் பண்ணணும்னு. ரேட் கட் பிப்ரவரியில் பண்ணி தான் ஆகணும். அவர் இன்னொன்று பார்க்கணும், இங்கிலாந்தில் yield five point four two ஆயிடுச்சு, தேர்ட்டி இயர் ஈல்டு. அமெரிக்காவில் பத்து வருஷம் ஈல்டு ஃபோர் பாயிண்ட் எயிட் டூவில் இருக்குது. ட்ரம்ப் ரெண்டு பால் போட்டார்னா அஞ்சுக்கு போகும்னு எதிர்பார்க்குறாங்க. அங்கே ஈல்டு அஞ்சு இருந்து நம்ம ரேட் கட் பண்ணோன்னா ஆல்ரெடி வெளில போட்டிருக்கிற எஃபிஐ இன்னும் ஃபாஸ்ட்டாக ஓடுவான். ஏன்டா இப்படி சொல்கிறேன்னு சொன்னீங்கன்னா, நம்ம ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இந்த மாதம் இது வரைக்கும் இருபத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பது கோடி ரூபா விற்றுருக்காங்க. நேற்று ஒரே நாளில் பத்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு கோடி எடுத்திருக்கிறாங்க. இன்னும் நிறைய இருக்குது எடுக்கிறதுக்கு, ரைட்டா? ஸோ அவன் எடுத்திருக்கிறான். இந்த ஃப்யூச்சர்ஸ் மார்க்கெட்டில் ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல்ஸ் இண்டெக்ஸை ஷார்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். செவன் மந்த் ஹைக்கு போயிருக்குது. அதனால இப்போ என்ன பிளேனா கேமு, நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கும் அமெரிக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட்டுக்கும் டிஃப்ரென்ஷியல் க்ளோஸாக இருக்கணும். அப்புறம் நம்ம இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் ஏறணும். அமெரிக்காவில் ஏறுறச்ச இங்கே மல்ஹோத்ரா குறைச்சாருன்னா நம்ம ரூபாய்க்கு ஆபத்து. அதனால் அவர் ஏதாவது டோவிஷ் சிக்னல் கொடுத்து point two five rate cut பண்ணார்னா ரூபா எண்பத்தி ஆறு டெஃபினட்டாக அதுக்கு முன்னாடியே கிராஸ் ஆகிடும்னு நினைக்கிறேன். எண்பத்தி ஏழு நோக்கி போகும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஸோ அதனால் மார்க்கெட் வீக்காக இருக்கும். சார் வீக்காக இருக்கும் வீக்காக இருக்குங்கிறீங்களே, என்ன வீக்குன்னு கேட்டீங்க. இந்த டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடை இன்ட்ராடேயில் ரெண்டு வாட்டி நேற்றும் உடச்சி இன்றைக்கும் உடச்சதுனால அடுத்த டார்கெட்டு வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் டார்கெட், பத்து பர்சன்ட் டார்கெட் முடிஞ்சிருச்சு. அதனால் ஃபிஃப்டீன் பர்சன்ட் டார்கெட். இந்த ஃபிஃப்டீன் பர்சன்ட் டார்கெட்டுங்கிறது இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதில் இருக்குது. ஸோ அதை தான் டெஸ்ட் பண்ணணும். அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பதை எவ்வளோ நாள் வழியில் டெஸ்ட் பண்ணணும்னு தெரில. ஒரேடியாக மார்ச்சுக்குள்ளேயே டெஸ்ட் பண்ணுமா, இல்லை அதை ஸ்ட்ரகிள் பண்ணி ஒரு ஒரு நூறு பாயிண்ட் இரநூறு பாயிண்ட்டுக்கும் உங்கள் காசை எடுத்து ஆபாய ஸ்வாஹா இந்திராய ஸ்வாஹான்னு நெருப்பில் போட்டு அக்னியில் போட்டு அதை மேலே தூக்கி கீழே இறக்கி மேலே தூக்கி கீழே இறக்கி போகுமா அப்படின்னு தெரில. அதெல்லாம் உங்கள் கையில் இருக்குது. எவ்வளோ காசை நீங்கள் ஆக்டிவ் ஃபண்டில் இந்திரனுக்கு தானமாக கொடுக்குறீங்கன்னு பொறுத்து இருக்குது. நீங்கன்னா நீங்கள் பார்க்குறவங்க மட்டும் கிடையாது, சிப்பில் போட்டுகிட்டே இருக்காங்கல்ல, அவங்களுக்கு என்றைக்கு வலி புரியுதோ அன்றைக்கி தான் இந்த ப்ராப்ளம் முடியும். ஸோ அது இன்றைக்கே முடியலாம், மார்ச்சில் முடியலாம், இல்லை அடுத்த மார்ச் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் முடியலாம். பட் வலி கன்ஃபார்ம்டு, ரைட்டா? ஸோ அதனால் இப்போதைக்கு பெருசாக ஒன்றும் நம்மளுக்கு நல்ல நியூஸு இல்லை. டிசிஎஸோட ரிசல்ட் வந்தது, நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது தான். சந்தோஷமான செய்தி நியோல் டாட்டாக்கு twelve thousand three eighty crores, thank you Ratanji அப்படின்னு சொல்லிட்டு twelve thousand three eighty crores consolidated net profit. ஒரு ஷேருக்கு எழுபத்தி ஆறு ரூபா டிவிடெண்ட் கொடுத்துருக்குறாங்க. நான் அப்படி பேக் ஆஃப் the envelope கணக்கு போட்டேன், நான் இன்னும் டெஃபினட்டாக பார்க்கல. ஸோ என்ன சொல்கிறதுனா, இரநூத்தி ஐம்பத்தாறு கோடி ஷேர்ஸு டாட்டா வச்சுருக்காரு. இதில் வந்து ஒரு பத்தொன்பதாயிரம் கோடி டிவிடெண்ட் வரும்னு நினைக்கிறேன் நான். பத்து பர்சன்ட் டிடிஎஸ் பிடிச்சாங்கன்னா பதினேழாயிரம் கோடி அவருக்கு கிடைக்கும். இந்த பணத்தை எடுத்து ஒரு டாட்டா டிஜிட்டல்லையும் டாட்டா எலக்ட்ரானிக்ஸ்லேயும் போடலாம். நான் கணக்கு போட்ட இரநூத்தம்பத்தேழு கோடி ஷேர் கணக்கு தப்பாக இருந்ததுன்னா இன்னும் கம்மியாக போகும். எவ்வளோ டிவிடெண்ட் அவுட்ஃப்ளோ இருக்கோ அந்த டிவிடெண்ட் அவுட்ஃப்ளோவில் செவன்ட்டி ஒன் பர்சன்ட் வருது. அவர் சந்திராட்ட ஃபோன் போட்டு சொல்லுவார், சந்திரா இங்கெல்லாம் போட்டுருங்க காசுன்னு. சந்திரா போட்டுருவார். அதனால் தெளிவாக இருங்க. இதனால தான் சொன்னேன், நம்மளால் கடன் வாங்கினா கூட ப்ராப்ளம் இல்லைன்னு. ஆனால் அண்ணனை மாதிரி இல்லை தம்பி. தம்பிக்கு கடன் வாங்குறதே பிடிக்காது. அதனால் கடன்லாம் ஃபாஸ்ட்டாக குறையும். புது ஜாப் பெத்தாக கடன்லாம் வாங்க மாட்டார். அதனால் கிளியராக இருங்க. இதுதான் ஸ்டைலு. ப்ராஃபிட்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்களே தவிர க்ரோத்தில் ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. டாடா எலக்ட்ரானிக்ஸுங்கிறது ஒரு ஃபாக்ஸ்காம் மாதிரி வரும். டாடா டிஜிட்டலில் அவர் பொண்ணையே கொண்டு போய் உட்காத்திருக்காரு. அதனால் அதில் நிறைய காசு போடுவார். இது ரெண்டு தான் டெவலப்மெண்ட்டு. டாடா எலக்ஸி வந்து lowest since twenty twenty three. But நான் என்ன சொன்னேன் அப்போவே, வைர ஊசின்னு. இன்றைக்கி எட்டு பர்சன்ட் விழுந்துருச்சு. இன்னும் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வைர ஊசியை நம்ம தொட வேண்டாம். அடுத்தது இண்டஸ்இன் பேங்க்கை கோல்ட்மேன் சாக்ஸு டவுன்கிரேடு பண்ணியிருக்கிறான். அதாவது மடில் அப்படின்னு சொல்கிறாரு. கோல்டி லாக்ஸ்டர் மடில் அப்படின்னா என்ன சொல்கிறாருன்னா, இபிஎஸ் இன்னும் கட் ஆகும், அதனால் ஆயிரத்தி தொண்ணூறுரூவா தான் ஃபேர் ப்ரைஸு அப்படிங்கிறாரு. அப்போனா இன்னும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்னும் அது நைன் ஹண்ட்ரட் கிட்ட போகிறதுக்கு இப்போ இருக்கிற லெவல்லேருந்து இன்னும் இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிஃபன் காஃபி ரேஞ்சில் கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மணப்புரம் கொண்டாடிட்டேன் நேற்று. ஆனால் உடனே வண்டி ஒரு லாரி பிரேக் டவுன் ஆகிடுச்சுன்னா அந்த காலத்தில் தள்ளி தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லுவோம், வண்டியை தள்ளணும்னு. அது மாதிரி இப்போ ஆஷீர்வாத் மைக்ரோ ஃபைனான்ஸை தள்ளி தான் அவங்க ஸ்டார்ட் பண்ணணும். அது கொஞ்சம் டைம் ஆகும். அதனால இந்த ஏறுறது ரொம்ப ஸ்லோவாக தான் ஆகும். ஆனால் இதில் என்ன இஷ்யூனா, ஓனர் என்றைக்கு வெளில போகிறாரோ அன்றைக்கி தான் அதில் பயங்கர ப்ராஃபிட்டு ஏறும். அதனால் பொறுமையாக இருங்க. இந்த ரேட்டில் இது வைர ஊசி, don't consider. அதாவது நீங்கள் உடனே திரும்பி இறங்கிடுச்சுன்னா ஐயோ ஐயோ ஐயோம்பிங்க, அதனால வைர ஊசி. உங்களால் எல்லாம் தாங்கும், இதயம் தாங்கும்னா கன்சிடர் பண்ணுங்கள் இதை. மணப்புரம் கல்யாண் இன்றைக்கும் விழுந்திருக்குது, ஏழு நாள் விழுந்திருக்குது. ஏன் சார் விழுறது அப்படின்னா, போன வருஷம் நூற்றி பன்னெண்டு பர்சன்ட் க்ரோ ஆகிருக்கு. ஆனால் B S E five hundred index just fourteen percent grow ஆச்சு. அதே மாதிரி ஐபிஓலேருந்து seven hundred and eighty percent grow ஆகிருக்கு. இந்த சேனலை பார்க்குறவங்க ஐபிஓவோட கம்மி ரேட்டில் அதை வாங்கினாங்க. இப்போ இதில் பெரிய இந்த ஒரிஜினல் பிஇ ஃபண்டு ஓடி போயிட்டான், வான்பர்க் பிங்கஸ். இப்போ மெயினாக வச்சுருக்கிறது மியூச்சுவல் ஃபண்டு. மியூச்சுவல் ஃபண்டில் இது நல்ல ப்ராஃபிட்டில் இருக்குது. இதை கொடுத்துட்டு மங்காத்தா ஆடி அக்னிக்கு கொடுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், அக்னியில் கொஞ்சம் கொடுக்கணும்ல, அதனால அக்னி கொடுக்கறதுக்கு ப்ராஃபிட்டை கொடுத்துட்டுருக்காங்க. நம்ம ஆனால் நோ கன்சிடர், பெரிய வைர ஊசி நோ டச். அடுத்தது ஹிந்துஸ்தான் யூனிலீவர், ITC, மெரிக்கோ தான் டாப் டக்கராக பர்ஃபார்ம் பண்ணுன்னு நொமூரா சொல்கிறான். என் ஒப்பீனியன், மெரிக்கோவில் அவ்வளோ பெரிய பிராண்டு கிடையாது, வெறும் தேங்காய் எண்ணெய் கம்பெனி. சஃபோலா தேங்காய் எண்ணெய்க்கு நம்ம ரிஸ்க் எடுக்க முடியாது. ஹெச்யூஎல் வைர ஊசி, அதுக்கு பதிலாக நம்ம யூனிலீவர் பிரதர்ஸை வெளிநாட்டில் பார்க்கலாம். ITC ஐடிசிங்கிறது நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஐடிசியில் என்ன சொல்கிறாங்கன்னா, அடுத்த வருஷம் ஃபைவ் ஃபிஃப்டி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஐநூற்றி ஐம்பதுக்கு பை சான்ஸ் அது போயிடுச்சுன்னு வைங்க. எல்லோரும் சொல்கிறாங்க இரநூறு வரைக்கும் போகும்னு. பத்து ஷேருக்கு ஒரு ஷேரு கிடைக்கிறதுனா ஒரு ஷேருக்கு இருபது ரூபான்னு வச்சுக்கோங்க. அப்போனா ஒரு ஐநூற்றி எழுபது ரூபாய்க்கு போகும்னு அவங்க சொல்கிறாங்க. ஐநூற்றி எழுபது ரூபானா நம்ம நூற்றி ஐம்பது ரூபாயில் வாங்கினது மூணு வாட்டி வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு ஒரு வருஷமும் பதினாறு ரூபா பதினேழு ரூபா டிவிடெண்ட் வாங்கி நல்லா சந்தோஷமாக இருக்கிறீங்க. சுப்பிரமணியம் சுப்பிரமணியம்னு ஒருத்தர் இருக்கிறாரு, எல்என்டி சேர்மன். அவர் என்ன சொல்கிறாரு, எம்ப்ளாயிலாம் சண்டேயும் வேலை செய்யணுமா, சாட்டர்டே சண்டேலாம் எதுக்கு லீவு? இன்ஃபேக்ட் அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு எம்ப்ளாயி இன்ட்ராக்ஷனில் எவ்வளோ நாளைக்கு ஒய்ஃபையே பார்த்துட்டு இருப்பீங்க, பொண்டாட்டி மூஞ்சியை பார்க்கறதுக்கு பதிலாக வேலை செய்யுங்கன்னு சொல்கிறாரு. அதனால் நான் சண்டே வேலை செய்கிறேன், அதை மாதிரி நீங்களும் வேலை செய்யணும், நைன்ட்டி ஹவர்ஸ் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எல்என்டி சம்பளம் ஏற்றலை. அதனால் அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பேசுவோம் இன்னொரு சேனலில். ஒர்க்கிங் லாங் ஹவர்ஸ் சொல்யூஷன் கிடையாது, ஒர்க்கிங் ஸ்மார்ட்டு தான் சொல்யூஷன். ஸோ இன்றைக்கி மார்க்கெட் வீக்காக இருக்குது. அமெரிக்காவில் பாண்ட் ஈல்டு ஏறி இருக்குது. இரநூறு பாயிண்ட்டுக்கு மேலே ஒரு சமயத்தில் விழுந்ததை நம்ம இந்திரனுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணி உங்கள் பணத்தை அதை கொஞ்சம் ஏற்றினாங்க, திரும்பி அடிச்சிட்டான். திரும்பி ஏற்றினாலும் திரும்பி விழும். ஏன்னா எஃபிஐ பெரிய அமௌண்ட்டு ஷார்ட் அடித்து ரெடியாக வச்சுருக்கிறான். நன்றி, வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, நைட்டில் நிறைய கேள்வி இருக்கும். நாளைக்கு வினோதோட பேச போகிறேன். கமெண்ட்ஸில் நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா பதில் சொல்கிறேன். திரும்பி திரும்பி ஸ்டாக்கை பற்றியே கேட்காதீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. பைசா போல்தா ஹைன்னு எங்களுக்கு ஒரு சேனல் இருக்குது. அதை உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட அனுப்பிச்சு அவங்கள அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.